அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் பொருட்கள் தான் வந்திருக்கு. அந்த பொருட்களை பற்றின வீடியோ தான் இது. ஒன் பை ஒன்னாக நான் பொருளை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு வெண்கல பாத்திரம். இது வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாடல், இப்போ உள்ள மாடல் இது கிடையாது. சுத்தமான வெண்கலம். இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக ஒரு டேபிளில் தண்ணி வைக்கலாம். இல்லையா இது வேறு பர்பஸ் என்ன யூஸ் பண்ணலாம்னா ஃப்ளவர் வாஷாக யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாகவே பிராண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஒரு யூனிக் மாடலாக இருக்குன்னு. இந்த மாடலுக்கே நம்ம வாங்கலாம் அதை. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே வெண்கல ஐட்டம். அதாவது வெண்கலங்கிறது பித்தளையோட கொஞ்சம் குவாலிட்டி ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு பித்தளைக்கும் வெண்கலத்துக்கும் வித்தியாசமே தெரியாமல் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. ரெண்டாவது நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன பழைய பொருள் தானே பாதி விலைக்கு கொடுத்தா என்னங்கிறீங்க. பழைய பொருள் கிடையாது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்டிக்ஸு, அதாவது நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வெண்கல பாத்திரம். இது வந்து நம்ம வந்து அதிக ரேட்டு கொடுத்து தான் நம்மளும் வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். சரிங்களா? அந்த பழைய விலை நீங்கள் நினச்சிக்கிறீங்க பழசுனா பாதி விலை இருக்கும்னு, அந்த பாதி விலை கிடையாது. இது பாருங்கள், நல்லா வெண்கல பாத்திரம், தண்ணி குடிக்கிறதுக்கு உள்ளது. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தேயாமல் இருக்கிறதுக்காக நாலு பாதம் வச்சுருப்பாங்க. நல்லா எவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வெண்கலத்திலே சந்தன பேலா. அதாவது நம்ம இப்போ கடைங்களில் வாங்குகிற பொருள் நீங்கள் போய் வாங்கலாம், இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி கிடைக்குமா உங்களுக்கு? இது பாருங்கள், இதெல்லாம் தட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இவ்வளோ ஒரு எவ்வளோ ஒரு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள் இது. ஸோ இதில் சந்தனம் வச்சு வீட்டில் வைக்கும்போது அது எவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். இதுவே நீங்கள் கடையில் வாங்குகிற புது பொருள் வந்து நல்லா பாலிஷ் பண்ணி மஞ்சள் கலராக பல பல பலன்னு இருக்கும். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஆன்டிக்ஸாக வைக்கும்போது இது எப்படி இருக்கும் பாருங்கள். இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி அப்படியே நம்ம வீட்டில் வச்சா போதும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம தாத்தா நம்ம பாட்டி பழங்காலத்தில் நம்ம வீடுங்களில் நம்ம பயன்படுத்தியிருப்போம். இப்போ நம்ம அம்மா இருக்காங்கன்னா நம்ம அம்மாவோட பாட்டி தாத்தாலாம் இந்த பொருட்கள்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ இந்த பொருள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஞாபகம் வரும், நம்ம வீட்டில் இதெல்லாம் இருந்துச்சு ஒரு காலத்தில் போட்டுட்டோன்னு. ஸோ அவங்க அந்த ஞாபகார்த்தமாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் வாங்கி அப்படியே நம்ம வைக்கிறோம். ஆனால் இதை நம்ம பாலிஷ் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆன்டிக்கோட லுக்ஸு போயிடும். இது முறி பிளேட். இது ரெண்டு பிளேட் இருக்குது, ரெண்டுமே அரை கிலோ வெயிட் இருக்கும். ஒன்று ஒன்று அரை அரை கிலோ இருக்கும். நம்ம காயெல்லாம் வடிகட்டுறதுக்காக உள்ளது, அலசுறதுக்கு. சுத்தமான வெண்கல முறி இது. வெயிட் வந்து ஒன்றரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். இது வந்து பவுல் மாடலில் இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுக்கிறதுக்கு, ரைஸ் பரிமாறுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கிறது இது. இது வெயிட்டாக இருக்கும், கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருக்கும் இது.
இங்கே பாருங்கள், சாப்பிட்ற பிளேட்டு. இந்த பிளேட்லாம் ஒரு ஒரு பிளேட்டும் ஒன் கேஜி வெயிட் வரும். எவ்வளோ நல்ல ஒரு க்ளீன்டு மெட்டீரியலாக இருக்குது பாருங்களேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு பிளேட் இருக்குது. இந்த தண்ணி குடிக்கிறது காமிச்சிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி இன்னொரு பீஸ் இருக்குது. ரெண்டு முறி கரண்டிங்க. நம்ம சமைக்கிறதுக்கு முறி கரண்டி தான் யூஸ் பண்ணணும், பித்தளை கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. பித்தளை கரண்டி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ஈயம் போட்டிருக்கணும். நீங்கள் பித்தளை கரண்டியை கொண்ட சாம்பாரில் நீங்கள் போட்டிங்க, இல்லை ஒரு புளிக்குழம்பு வைக்கும்போது போட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் அதில் ரியாக்ஷன் ஆகிடும். அந்த பித்தளையோட ரியாக்ஷன் அந்த உடம்புக்கு அட்வர்ஸாக போயிடும் அப்படியே. அதுக்கு நீங்கள் சில்வர் கரண்டியே யூஸ் பண்ணலாம். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில்வர் கரண்டியே யூஸ் பண்ணலாம். வெறும் பித்தளை கரண்டியை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. ஈயம் போடாமல் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி முறிக்கரண்டி யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பழைய காலங்களில் பயன்படுத்தக்கூடிய முறிக்கரண்டி. இந்த முறி என்னாகும், இந்த மெட்டலோட தன்மை புளிப்பு போய் அதை எடுத்து எந்த ரியாக்ஷனும் பண்ணாது. அதனால தான் இந்த மாதிரி கரண்டியை சாம்பாரில் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இது ஒரு சின்ன ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்கும். இது பிராஸ் தான், ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன உருளி. இதை நம்ம வந்து பாலிஷ் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சாமிகிட்ட நம்ம வச்சு கல்கண்டு திராட்சை போடுறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சாறு பூவை போட்டு ஒரு சாமி படம் இருக்குன்னா அந்த படத்துக்கிட்ட வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இது வந்து படி, அளக்கிற படி, சின்ன படி. இது மேலே பாருங்கள், நம்ம லாந்தர் லைட்டு மாதிரி இதை செட் பண்ணிவிட்டு இதில் ஒரு பல்பு செட் பண்ணிக்கலாம். நல்லாவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த காலத்து நெய் ஜாடி. இதாங்க நெய் ஜாடி. இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்குவாங்க. எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே டின் கொஞ்சம் போயிருக்கு, நம்ம டின் வேணால் போட்டுக்கலாம். எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதுவுமே அதே தான், ஏர் டைட்டு. உள்ளுக்குள்ளே டின் வந்து பக்காவாகவே இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே நீங்கள் நெய் அல்லது ஆயில் ஊற்றி வச்சுக்கலாம். ரெண்டும் ஒரே ஈவனாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒரு காப்பர் பஞ்சபாத்திரம், ஒரு கஜலட்சுமி லேம்ப் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒரு பித்தளை மரக்கா. இது எல்லாமே கீ லேம்ப்பு, ரெண்டுமே ஜோடி ஜோடியாக இருக்குது. கீ லேம்ப் மீன்ஸ் இந்த சாவி இங்கே இருக்குது பாருங்கள். இது அட்ஜஸ்டபிள் பண்ணி மேலேயும் கீழேயும் நம்மளால் தூக்கி வச்சுக்க முடியும். விளக்கை இந்த இடத்துல வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுக்கலாம். ஸ்டெப் லேம்ப்பு இது அதோட கொஞ்சம் சின்ன சைஸு, இது கொஞ்சம் பெரிய சைஸு, ரெண்டு சைஸில் இருக்குது. ஒரு பிரான்ஸ் டம்ளர், நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய பாதம் வச்ச பிரான்ஸ் டம்ளர், ஹெவி பீஸு. நம்ம இந்த காசுக்கு இந்த பொருளை இப்போ செய்ய முடியாது. இந்த பொருளை நம்ம செய்யணும்னா அதுக்கு கூலி நீங்கள் கொடுக்குற காசு கூட பத்தாது. அந்த அளவுக்கு வந்து இதில் குவாலிட்டி இருக்கும்.
ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக் சேஃப் கூஜா. சேஃப் பாருங்கள் எவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. நார்மல் கூஜா மாதிரி இல்லாமல் யூனிக் சேஃபு. இந்த கூஜா வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு மரம் போட்டிருப்பாங்க, பியூர் பிரான்ஸு. ஸோ ட்ரெடிஷ்னலாக ஒரு eighty to hundred years before இருக்கும். இது சாம்பார் பரிமாறுறதுக்காக உள்ளது. இது எதுக்கு இப்போ யூஸ் பண்ணுறாங்கன்னா, யாரும் இதில் சாம்பார் பரிமாறுறதில்ல. நம்ம பால்கனியில் இதை தொங்க விட்டு இதில் மணி பிளான்ட்டை கட்டி கீழே விட்டுடுறாங்க. ஒரு டிசைன் பர்பஸ்க்காக இதை வச்சுக்கிறாங்க எல்லாருமே. அதே மாதிரி ஒரு பித்தளை வாளி ஒரு ஒன்றரை கிலோ வெயிட் இருக்கும். ஒரு கிலோ தான் கெப்பாசிட்டி பிடிக்கும். வீடுங்களில் யூஸ் பண்ணலாம், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், எல்லாத்துக்குமே பயன்படும் அது. அடுத்து இது பாருங்களேன், ஒரு ட்ரம்மு. இந்த ட்ரம்மு வந்து ஒரு அடி இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே செல்ஃபில் நம்ம வைக்கிற மாதிரி ஒரு சின்ன இதாக நல்லா இருக்குது. நல்ல பீஸு நல்லா இருக்குது. அதே மாதிரி ஒரு சபரிமலைக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த விளக்கு நம்ம வீடுங்களில் ஏற்றலாம், நல்லாவே ஏற்றலாம். கொழுக்கட்டை வைக்கிற தட்டு பன்னெண்டு இன்ச்சு இருக்கும் அந்த கொழுக்கட்டை வைக்கிற தட்டு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் காது வச்ச பாத்திரம். இடியாப்பம் சுற்றுறது இங்கே பாருங்கள். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது அந்த இடியாப்பம் குழி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா குமிழ் செம்படம் பாருங்களேன். ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு, ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. இப்போ இப்போ எனக்கே தேவைனாலும் இது வாங்க முடியல அந்த குமிழ் செம்படத்தை. ஸோ ஒரே ஒரு பீஸ் வந்துருக்கு. என்ன ஈயம் போட்டு நம்ம பாலிஷ் பண்ணி கொடுக்கலாம் கஸ்டமருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், ரொம்ப சின்ன ட்ரம் ஒன்று வந்திருக்கு. இவ்வளோ தான் இருக்குது சைஸு பாருங்கள். நல்லா ஹெவி பீஸ் தான், நல்லா இருக்குது. இதுவுமே செல்ஃபுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது, வச்சு தூக்குறதுக்கு சின்ன சைஸ் தான். பொதுவாகவே இந்த மாதிரி சின்ன சைஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. சின்ன சைஸ் வந்துருக்கு. ஸோ இதுவுமே சின்ன சைஸ் தான், இங்கே பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு ட்ரம்மும் வாங்கி நம்ம செல்ஃபில் வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இதில் உள்ள பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும்னு நம்புகிறோம். இந்த பொருட்கள் தேவைப்படுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த பொருளோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். இதை தவிர வேறு பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பொருள் உங்களுக்கு தேவையோ வேறு இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்கள் அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு அவைலபிலிட்டி வரும்போது நான் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பழைய பித்தளை அண்ட் வெண்கலத்து மேலே ரொம்ப பிரியம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ நான் போட்டாலும் உங்களுக்கு வரும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்கள் தாங்க. அந்த காலத்தில் எல்லாமே வெண்கலம் பித்தளை அந்த மாதிரி தான் பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முறி தட்டெல்லாம் ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பொருள். நம்ம இதில் டெய்லியும் சாப்பிட்றது மூலிமா இதில் இருக்கக்கூடிய அந்த தாதுக்கள்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போகுது. ஸோ அதனால் நமக்கு ரொம்ப இதாக இருக்கும். இது நான் சொல்லலைங்க, சித்த மருத்துவ நிறுவனமே சொல்லியிருக்கு. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். பிரான்ஸ் தட்டு நம்ம யூஸ் பண்ணலாம், காப்பரில் தண்ணி வச்சு குடித்தா நம்ம உடம்புக்கு என்னென்ன ஹெல்த்து இதாகும் அப்படிங்கிறத நீங்களே போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அந்த பழைய காலத்து ஆளுங்கள்ட்டையும் கேளுங்க, அவங்களாம் இதில் தான் சாப்பிட்ருக்காங்க, அந்த முறி தட்டில் தான். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பொருள் வந்து நம்ம வாங்குறதுல பயனுள்ளதாக தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வீட்டில் வாங்கக்கூடிய சில்வரோ ஒரு பிளாஸ்டிக்கோ ஒரு அலுமினியமோ நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வேல்யூபிளாக இருக்காது. ஆனால் இது என்றைக்கு நீங்கள் சேல் பண்ணாலுமே உங்களுக்கு வேல்யூபிள் தான். ஈவன் இது உடஞ்சிருச்சுன்னா கூட இதுக்கு மதிப்பு இருக்குது. ஸோ அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நீங்கள் இதை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.